பேர் அன்பான என் இனிய உறவுகளே, என்னடா பேர் அன்பான இனிய உறவுகளே அப்படின்னு கேட்குறீங்களா? பொதுவாக எல்லாமே ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள்னு ஒரு வசனம் இருக்கும். அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுட்டு நான் அதை வந்து சொல்கிறேன், சரிங்களா? அது மாதிரி எல்லாமே ஒரு தாய் மக்கள் தான். ஆனால் சில காரணங்களால் எல்லாம் தனித்தனியாக இருப்போம். சரி, அந்த டாப்பிக்கெல்லாம் பேசினா டைம் எல்லாம் ஏகப்பட்டதாகும், சரியா? அதை பற்றி விட்டுருவோம். இந்த ஒரு சில பெரியவங்க வந்து வழிவகையாக இருக்கிற விஷயங்களை, ஒரு உண்மையான விஷயங்களை எல்லாம் பேசிட்டு வருவாங்க. அதுலேருந்து சில குறிப்புகள் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக இதெல்லாம் வந்து பாடமாகவே வந்திருக்கு, சரிங்களா? ஆனால் அப்போ அதில் எந்த அளவுக்கு படிப்பறிவானவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ரொம்ப கம்மி தான். இப்போ வந்து படிப்பினுடைய துவமாகட்டும், அல்லது இன்னைக்கு ஒரு கலை அது சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் டிவியில எல்லாம் நடத்துகிறாங்க, பிடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்களா? சரி, இது எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 15 இயர்ஸ்க்கு கம்மியாக தான், சரிங்களா? 15 ஆண்டுகளுக்கு குறைவாக தான். இந்த 15 ஆண்டுகளுக்கு குறைவான்னு சொல்லக்கூடியது எதை வச்சு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த விஜய் டிவி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் வந்து அவங்க பாடகர்கள் எல்லாம் செலக்ட் பண்ணுறதை ஃபஸ்ட்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் ஆடுறவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி போட்டிருந்தாங்க. இப்படி அந்த நிகழ்ச்சிகள்லாம் கொஞ்சம் பிரம்மாண்டமாக பேசப்பட்டு அதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்கெல்லாம் உள்ளே வந்து எல்லாம் இது பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லைட்டாக ஒரு பிள்ளையார் சுழி மாதிரி கொஞ்சம் இருந்ததுன்னா தில்லானா தில்லானா அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்துச்சு. அதுக்கப்புறம் அது வந்து நிறையா பேர்த்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. எப்படின்னா சிறு குறு நாடகங்கள் நடத்துகிறவங்களாகட்டும், அதே மாதிரி என்ன கூத்து இந்த மாதிரி பண்ணுறவங்க அபிநயம் நடத்துவாங்க. அதாவது என்ன சொல்கிறது, ஆடல் பாடல் நிகழ்ச்சி மாதிரி நடத்துவாங்க. அதெல்லாம் வந்து தில்லானா தில்லானாவோட இதில் வந்து நல்லாவே வந்தது. ஆனால் இதில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அதுக்கு முன்னாடி இந்த கூத்து பண்ணுறவங்களோ இல்லை ஆடல் பாடல் பண்ணுறவங்களோ திருவிழாக்களில் தான் பெரும்பாலுமான இடம் பிடிச்சிட்டு வந்தாங்க. அல்லது ஊர்களில் ஏதாவது ஒரு முக்கியமான கவர்மெண்ட் சார்ந்த ஏதாவது விஷயங்களை பரப்புறப்போ சொல்கிறப்போ அந்த மாதிரி எல்லாம் ஒரு சுச்சுவேஷன் உருவாகும்போது இந்த கூத்து இதுகளெல்லாம் ரொம்ப பயன்படுத்தினாங்க, சரிங்களா? அப்போ மெயினாக வந்து விசேஷங்களில் தான், சரிங்களா? அப்புறம் ரொம்ப வசதியாக இருக்கிறவங்களுடைய விசேஷங்களில் தான் அளவளவான கூத்துகள்லாம் போட ஆரம்பித்தாங்க. ஐ மீன் கூத்துல ஆடல் பாடல் மாதிரி. அது எப்படி ரொம்ப பிரம்மாண்டமான இது பண்ணுற போது தான், அதே ரேர், நீங்கள் பெருசாக நினைக்கவே முடியாது. அப்போ சரி, இப்போ ஏன் சொல்கிறீங்க அப்படின்னா, அப்போ இந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருந்தவங்களுக்கு தில்லானா தில்லானா வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் பாடகர்கள் செலக்ட் பண்ணுறது, ஆடுறது, குழந்தைகளை கொண்டு வந்து இப்போ இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது. சரி, நீங்கள்லாம் வந்து இதை பற்றி ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நானும் நடிப்பில் ஆர்வமாக இருக்கிற ஆள் தான், சரிங்களா? நடிப்பும் சரி, பாடுறதுலேயும் சரி, ஏதாவது ஒன்று, அதாவது கிராமப்புற கலைகள் மாதிரி கொஞ்சமெல்லாம் தெரிஞ்சு ஆடி பாடணும்னு நினச்சவங்க தான். அதுவும் இல்லாமல் எல்லா ஊர்கள்லேயும் ஒரு குறிப்பிட்டு டான்ஸ் ஆடுறவங்க இருப்பாங்க, சரிங்களா? அது மாதிரி நானும் ஒரு டான்ஸர் தான், சரிங்களா? உருவத்தினால டான்ஸ் ஆடுறீங்களா ஆட மாட்டீங்களா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இன்றைக்கி யாரெல்லாமோ எப்படியெல்லாமோ ஆடிட்டு அது பேர் டான்ஸுங்கிறாங்க. என்னால் அது அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியல, ஜீர்ணிச்சிக்கவும் முடியல. ஆனால் சில பேர் ரொம்ப நல்லா ஆடுறாங்க. அவங்களுக்கு இது என்ன சொல்கிறது, யூடியூப்பு இந்த மாதிரி ஃபோனோடது ஆப்புகள்லாம் ரொம்ப அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு, சரிங்களா? என்னோடய பீரியடில் வந்து பெருசாக வர முடியல அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்காவது ஒரு இடத்துக்கு அத்திப்பூத்த மாதிரி தான் வந்தாங்க லேடிஸு. ஆனால் எங்களோட இதில் வந்து அப்படி ஆடலாம் பாடலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த பயம் இருந்தது. என்னென்னா, ஜாதி வித்தியாசம் தெரியாமல் அல்லது யாரோ எவங்களோ அப்படியோ இப்படியோன்னு ஓடி போயிடுவாங்க, லவ் பண்ணிடுவாங்க, பிள்ளைகளுக்கு கெட்ட பேர் வந்துடும். அதுவும் இல்லாமல் எப்படி சொல்கிறது, அந்த ஆடுறதுக்குன்னு போனாலே அந்த விபச்சாரத்தையும் அதையும் ஒன்றா தான் வச்சு பார்த்தாங்க. ஐ மீன், அங்கே போனால் பசங்கள்லாம் பிள்ளைக்கு எடுத்து போடுவாங்க, ஒருத்தருக்கு 4 பேர்த்து கூட பழக்கமாயிரும் அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் ஆக்வர்டாக நேரடியாக பேசுனது தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? அப்படி ஒரு இது பண்ணாங்க. அப்புறமாடி எங்களுக்கு சார்ந்த எங்கள் சொந்தக்காரங்களே ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி அபிநயம் ஒன்று வச்சுருந்தாங்க, சரிங்களா? அவர் ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுவார். அப்போ வந்து அவர் கொஞ்சம் ஃபேமஸ். என்னென்னா, அந்த பலகுரல் எல்லாம் பேசுகிறாங்கல்ல, அப்போ அதனால் அதுக்கு வேண்டியே அவருக்காக கூட்டம் ஜே ஜேன்னு வரும், சரிங்களா? அவங்களும் வந்து தில்லானா தில்லானால பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் வந்து இறந்துட்டார். இப்போ அவங்க தம்பியோ யாராகனா அதை நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அந்த குழுவில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய ஆடுறேன், எல்லாத்துலேயும் கலந்துக்கிறேன், நினச்ச இடத்துல மியூசிக் போட்டால் ஆட்டம் பிடிச்சிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆசை இருந்தது. எங்கள் அப்பாவுக்கும் சரி எங்கள் அம்மாவுக்கும் ஒரு ஆசை இருந்தது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஆசை இருந்தாலும் சுற்றி இருக்கிறவங்க அவ்வளவு தூரம் எங்களுக்கு என்னென்ன டார்ச்சர் கொடுக்க முடியுமோ, இல்லை என்னென்னா எங்களுடைய வசதி வறுமை, அல்லது இந்த மாதிரி போகக்கூடாது வரக்கூடாது, நம்ம வீட்டுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ஆச்சா ஓச்சான்னு இந்த கதமையரெல்லாம் பேசி எங்களுக்கு எந்த விதத்துலையுமே எஃபோர்ட் போட முடியாமல் பண்ணிட்டாங்க. அப்போது நிறைய இடங்களில் சொல்லுவாங்க, அரைகுறையாக ஆடின காலம் அரைகுறையாக பாடின வாயும் அடங்காது அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு வகையில் சொல்லப்போனால் எங்களுக்கெல்லாம் அரங்கேற்றமே தேவையில்லை, நாங்கள்லாம் அந்தளவுக்கு டான்ஸ் ஆடுவோம். அதே சமயம் இது இன்றைக்கி தான் புதுசு புதுசாக சர்டிஃபிகேட் இருக்கா, நீங்கள் அவங்களுக்கு ஆட தெரியுமா, நீங்கள் எந்த கிளாஸில் முடிச்சீங்க, அவங்களோட முத்திரை இருக்கா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. இப்போ நான் கிளாஸ் எடுக்கலாம், நான் என்னுடைய முத்திரைன்னு ஏதாவது ஒன்று கவர்மெண்ட்டில் எழுதி வாங்கி நான் முத்திரை வச்சு கொடுக்கலாம், ஓகேங்களா? இப்போ மற்றவங்களாம் ஆடுறாங்க, நீங்கள் அந்தளவுக்கு ஆடுவீங்களான்னா ஆடுன உடம்பு தாங்க, ஆடாத உடம்புலாம் இல்லை. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலமாற்றங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, எங்களையெல்லாம் அப்படியே அடக்கிருச்சு. ரொம்பவுமே எவ்வளோ தூரம் எங்களுடைய இதெல்லாம் வெளியில் தெரியணும் அப்படி திறமையெல்லாம் இருந்ததோ அதெல்லாமே குடும்பம் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அந்த மாதிரி எல்லாம் போயிட்டாக்கா வீட்டுக்குள்ளே சேர்த்த மாட்டாங்க, பிடிக்க மாட்டாங்க. எங்கள் அப்பா அம்மா ஓரளவுக்கு இந்த விஷயத்தில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுவாங்கங்கிற யோசனை இருந்தாலும் இதில் வெளியில் விடுற அளவுக்கெல்லாம் அவங்களுக்கு எண்ணமோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களோ அப்படியெல்லாம் பெருசாக இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகளில் ஆளு செலக்ட் பண்ணுறது, பாடகர்கள் செலக்ட் பண்ணுறது, இவங்களெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெரிய என்ன சொல்கிறது, நமக்கு கிடைக்காத இடம் இன்னொருத்தருக்கு கொடுத்தா எப்படி ஒரு ஆனந்தம். நமக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலை, நம்மளுக்கு வயசு போயிடுச்சு, காலம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, நம்மளுக்கு ஒரு ஸ்பேஸுன்னு ஒன்று இல்லை அப்படிங்கும்போது அது நம்ம பிள்ளைகளுக்காவது கிடைக்கட்டும் அப்படிம்போம். நம்ம பிள்ளைகன்னு மட்டும் யோசிக்காதீங்க, நம்ம பிள்ளைங்க மாதிரி இருக்கிற எல்லாத்துக்கும் கிடைக்கும்போது நான் ரொம்ப ஆனந்தப்படுறேன். அப்போ நான் என் பிள்ளைகிட்டையும் என் பையன்கிட்டையும் நான் சொல்லுவேன், டேய் நீங்கள் என்னமோ நினச்சிட்ருக்கிறீங்க, அன்னைக்கெல்லாம் ஆடி ஒரு இடத்துல போய் நிற்கணும்னு சொன்னாக்கா அதுக்கு அவ்வளோ சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? சும்மா ஒரு ரியாக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் கூடி அது அந்த அளவுக்கு அந்த பாட்டு வரும்போது அந்த அளவுக்கு பண்ணுற அளவுக்கு திறமை இருக்கணும். சும்மா ஏனா தானோ போனோம் ஸ்டேஜில் நின்னோம் குதிச்சோம் அப்படின்னாலாம் வர முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து அன்னைக்கு கொஞ்சம் இலவசமாக கிடைக்கும்போது பிள்ளைகளை அனுப்பி அவங்கள முன்னேற்றி விடலை. ஆனால் இன்றைக்கி லட்சம் ஆயிரம் பாருங்க, சும்மா ஒரு ஃபீஸே போனாலும் கூடி நிஜமாக 1000 கொடுத்து கூட படிக்க முடியாதவங்களாம் இருக்காங்க. ஆடுறதோ இல்லை மற்ற நிகழ்வுகளையோ பண்ண முடியாதவங்களாம் இருக்காங்க. ஆனால் என்ன சொல்கிறது, எல்லாத்துலேயுமே 2000 ஃபீஸ், 1500 2000 1500 2000. ஏதோ ஒரு இடத்துல பிள்ளைய கொண்டு வந்துடணும்னு அப்பா அம்மாவினுடைய ஆசையின் காரணமாக, வசதியாக இருக்கிறவங்க கிட்ட இதை பேசலை, ஆர்வத்தின் காரணமாக எவ்வளோ வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சம்பாரித்து அதுக்கே கொடுக்குறாங்க. ஆனால் அதில் அவங்க தளைஞ்சு முன்னுக்கு வந்துட்டால் பரவாயில்ல. பசங்களே நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் அம்மாவினுடைய வசதி அப்பாவினுடைய வசதிகள்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு தெரியாது. பல்முக திறனுகளை நீங்கள் கற்றுக்கிறக்கு ஒருத்தங்க அடி எடுத்து கொடுக்குறாங்க, ஒருத்தங்க கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க பணம் வாங்கிட்டு கற்றுக் கொடுக்குறாங்க, புரிஞ்சுங்களா? ஆனால் உங்கள் வீட்டிலேருந்து உங்களுக்கு அடி எடுத்து கொடுத்து அதுக்குண்டான பணத்தையும் கட்டி உங்களை வந்து நல்லபடியாக படிக்க வைக்கிறாங்க. திறமைகள் வந்து இயற்கையிலேயே நம்மளுக்கு வளர வளர சில பார்க்கறதுலையோ அனுபவத்துலேயும் வரும். அதே சமயம் ஒரு சிலருக்கு இயற்கையாகவே அந்த ஒரு சவுண்டு கேட்டால் அப்படின்னு தலையசைப்பாங்க. டான்ஸ் ஆடுவாங்களா என்னன்னு தெரியாது, ஆனால் சவுண்டு கேட்டால் அவங்கள அறியாமையே தலையசைப்பாங்க. அப்புறம் ஒரு சிலர் இப்படி இப்படி வரல ஹம் பண்ணுற மாதிரி இப்படி இப்படிம்பாங்க. ஏதோ ஒன்று சின்ன சும்மா அப்படி தட்டவாது செய்வாங்க. அப்போது எல்லாமே ஒரு ரசிப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது, சரியா? அப்போ சில விஷயங்களை அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிப்பானாலும் சரி மற்ற கலையானாலும் சரி ரொம்ப சிரமத்துக்கு அப்புறமா, அதாவது சொல்லியிருக்கேன் பெற்றோருங்கிற இடத்துல ப்ராக்கெட்டு யார் வேணாலும் நிரம்பலாம். நீங்கள் வந்து தயவு செய்து கேலி கிண்டல் இதுகளையெல்லாம் பார்த்து அஞ்சாதீங்க.
யாரோ என்னமோ சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. பழக பழக எல்லாமே பழக்கம்தான், சரியா? கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். அதே சமயம் நான் பண்ணுவேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஓவர் கான்ஃபிடென்ட்டு எடுத்துக்காதீங்க. ஒருத்தங்க கரெக்ஷன் பண்ண சொன்னால் ஒரு தடவை கரெக்ஷன் பண்ணி உங்களோட மூமெண்ட்டை நீங்கள் போட்டு பாருங்கள், சரியா? அப்போ அது நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு வரும். அப்போ இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்டால், எங்கேயோ ஒரு இடத்துல எத்தனையோ பேர் வந்து யாரோ ஒரு சிலர் அல்பங்களோட வார்த்தைகளால் தன்னோட முயற்சியை வந்து நிறுத்திடுறாங்க. ஆனால் இந்த காலம் அப்படி இல்லை, நிறைய கொடுக்குது. ஆனால் என்ன, எல்லாத்துக்கும் வேல்யூ வச்சு கொடுக்குது. அன்னைக்கு எங்களுக்கெல்லாம் சும்மா கிடச்சிது. படிப்பாக இருந்தாலும் சரி, இது ஆடுறது பிடிக்கிறது எல்லாத்துக்கும் நம்ம உள்ளே போனால் போதும், சாப்பாடு கிடச்சிரும். சாப்பாடு, டீ, காபி, பலகாரம் இதெல்லாம் கிடச்சிரும். ஆனால் நம்ம அங்கே ஆடி பிடிச்சி ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க சொல்கிற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு வரணும், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஸ்டெப்போட லெவலெல்லாம் வேறு லெவலில் இருக்குது, சரிங்களா? ஆனால் அன்னைக்கு ஆடுற ஆட்டங்கள்லாம் தாராளமாக முறையாக கற்றுக்கிட்டு நல்லா பண்ணுற மாதிரியெல்லாம் இருந்தது. இந்த சர்டிஃபிகேட் கிட்டிஃபிகேட் எல்லாம் முன்னாடி வந்து நிற்கல. இன்றைக்கி சர்டிஃபிகேட் அப்படிங்கிற ஒரு பேரில் திறமை இல்லாதவங்க தான் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க பண்ணுற ரியாக்ஷன் எல்லாம் பார்த்தாக்கா அவ்வளவு ஆத்திரம் வர்ற மாதிரி இருக்குது. ஒரு யுனிக்காக பண்ணணும், ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணணும், அது நல்லா மக்கள் மத்தியில் போகும்போது ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மேடை நாடகங்களோ இல்லை மேடையில் ஏற்றுறதோ எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு பர்ஃபெக்ட்டுன்னு ஒன்று இருக்கணும். அது ரொம்ப கம்மியாக இருக்குது. தயவு செஞ்சு கற்றுக்கிற விஷயங்களில் மனசை ரொம்ப பெருசாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய விஷயங்களோட கற்றுக்க முடியும். இப்போ மேடையில் ஏறணும்னு சொல்லி சொன்னால் சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள்லாம் வரும். அந்த இடத்துலையே மேலே ஏறும்போது, மேடை ஏறும்போது ஒரு ஆட்டம் ஆடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது திடீர்னு மக்கள் யாரோ ஒருத்தர் உள்ளே வரவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள்லாம் நடக்கும்போது அந்த இடத்தையும் சுச்சுவேஷனையும் சமாளித்து அப்படியே உங்கள் பர்ஃபார்மன்ஸ் கொண்டு போகணும். சட்டுன்னு ஆட ஆட ஒருத்தவங்க விழுந்துட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அவங்கள தூக்கி விட்ட மாதிரியாகவே அந்த பர்ஃபார்மன்ஸை கொண்டு போயிடணும். அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் உள்ள பண்ண பண்ண தான் நம்மளுக்கெல்லாம் சில விஷயங்கள் தெரியும். எடுத்தோடனே ஒரு நிகழ்ச்சியோ ஒரு கோரியோகிராஃபியோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால், இது என்னப்பா பணம் கொடுக்குறாங்க நடந்துருது, இது என்னப்பா பணம் கொடுக்குறாங்க நடந்துருது, பணம் கொடுக்குறாங்க நடந்துருதுங்கிறதெல்லாம் தாண்டி எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுறாங்கங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், சரிங்களா? குறைகள் வந்து இங்கே உட்காந்துட்டு என்ன வேணாலும் நம்ம பேசிகிட்டு இருக்கலாம். அதனால் சில இது ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு இன்றைக்கி மனசுக்கு ரொம்ப ஒரு சின்ன மன வருத்தமாகவே இருந்தது. என்னென்னா, எவ்வளோ விஷயங்களை நம்ம கற்று வச்சுருந்தோம். அப்போல்லாம் இதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் வேணும், இதுக்கு இந்த மாதிரி ஒரு பேர் சொல்லணும். இப்போ என்னென்னமோ டான்ஸுகளில் பேரெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லணும். அன்னைக்கு வந்து பாப்பா இந்த மியூசிக் வருது, இதுக்கு தகுந்த மாதிரி ஆடணும், இந்த பாட்டு வருது, இதுக்கு தகுந்த மாதிரி ஆடணுங்கிறதெல்லாம் தாண்டி இன்றைக்கி நிறைய விதங்கள்லாம் ஒவ்வொன்றும் சொல்லும்போது பரவாயில்ல, எல்லாம் முன்னேற்றம் தான், அதை பற்றி இல்லை. ஆனால் திறமையை வளர்த்துக்கிறதுல ரொம்ப டிமாண்ட் பண்ணுறீங்க. அது ஒன்று தான் மனக்கவலையாக இருக்குது. எங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் வந்து இருந்தும் சில காரணங்களால் தவிர்த்து, எத்தனையோ பழி பேச்சுகள் வந்துருங்கிறதுக்காகவே தவிர்த்து எங்களையெல்லாம் முன்னுக்கே விடாமையே விட்டுட்டாங்க.
எங்கள் வீட்டில் நானும் டான்ஸ் பண்ணுவேன், என் தங்கச்சியும் டான்ஸ் பண்ணுவாள். இப்போ எங்கள் வீட்டில் அது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒரு கதையாகட்டும் கட்டுரையாகட்டும் அதிலெல்லாம் நாங்கள் ரொம்ப மைனூட்டாக ஒரு சில விஷயங்களை அழுத்தமாக பேசுகிறதுலாம் ரொம்ப இது பண்ணுவோம். ஆனால் எங்களுடைய சூழல்கள்லேருந்து எங்களால் வெளியில் வர முடியாமல் இருந்தது. அதனால தான் எங்கள் பொண்ணுக்கு வந்து கிளாசிக்கல் டான்ஸு, கர்நாடிக் மியூசிக்கு, வீணை எல்லாமே எங்கள் பொண்ணுக்கு கற்றுக் கொடுத்தேன். பேச்சு திறனில் எங்கள் புள்ள பயங்கரமாக பேசும். அந்த அளவுக்கு எல்லாமே நான் கற்றுக் கொடுத்தேன். என்னென்னா நான் தோல்வி அடைஞ்சிட்டேன்னு இருந்த இடத்துல இருந்து நான் கற்றுக் கொடுக்கல. என் குழந்தைகிட்ட கேட்டேன், டேய் நீ என்னடா பிடிச்சிருக்கு, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னு. என் மக கிளாசிக் பழகிறேன்னா கிளாசிக் கற்றுக் கொடுத்தேன். ரெண்டாவது கர்நாடிக் மியூசிக் வந்து சமீபமாக தான் கற்றுக் கொடுத்தேன். அப்போ அவள் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு 10th வந்துட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவள் படிக்கிறது வந்து எம்பிபிஎஸ்க்கு +1 +2 MBBS படிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால +1 +2ல் ஃபஸ்ட்டு குரூப் அது எடுக்கணும் இல்லையா? அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு கிளாசிக்கல் டான்ஸோட இதில் வந்து நிறையா ஃபங்க்ஷனுங்களுக்கெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. சரிங்களா? ஐ மீன் விசேஷங்களுக்கு இல்லை, மேடையில் சில நேரங்களை வரவேற்புலாம் நான் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் படிக்கிறது நிறையா வந்துருச்சு அப்படின்னு சொன்னப்போ, இல்லைம்மா நான் இதே இதை வந்து நான் அப்படியே நான் இருக்கிறதுக்கு விரும்பல, இன்னொரு இது விஷயம் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளாசிக்கலோட இதை ஃபினிஷ் பண்ண முடியாமல், ஐ மீன் அரங்கேற்றம் பண்ணாமையே, நிறையா ஃபங்க்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவளை வந்து வீணை கற்றுக்கிறதுக்கு இதாக வச்சோம். வீணையும் கர்நாடிக் மியூசிக்கும் கற்றுக்க வச்சோம். எல்லாத்துலேயுமே சோற போல் கர்நாடிக் மியூசிக்கில் வந்து அவ்வளவு அவளுக்கு வாய்ஸ் ரீச் பண்ணுறதுக்குள்ளேயே அது நாங்கள் கிளாஸ் நிறுத்த வேண்டியதாகிடுச்சு. வீணையில் ஓரளவுக்கு வாசிக்கிற அளவுக்கு வந்தான். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, திறமைகள் எல்லாத்துக்கும் எல்லா வகையிலையும் சட்டுன்னு கிடச்சிரும்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரிஸ்க்கு. சரிங்களா? உங்களுக்கு அப்பா அம்மாவோ உங்களுடைய அந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிற யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு திறமையை கற்றுக் கொடுக்குறாங்க, அதுக்காக உழைச்சி கொடுக்குறாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள மதிங்க. நிறைய கற்றுக்கிற விஷயங்கள்ல பரஸ்பரமாக அப்படியே பெரிய, அதை எப்படி சொல், பெரிய மன இதுகளோடு இருந்துக்குங்க. அப்போ தான் உங்களால் வந்து அந்த பர்ஃபெக்டாக ஏதாவது பண்ண முடியும். எந்த சூழல்லையும் மாற்றி அமைச்சு அந்த இடத்த வந்து ரொம்ப சிறப்பான ஃபங்க்ஷனாகவோ சிறப்பான விழாவாகவோ கண்டிப்பாக அதை மாற்ற முடியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு இது ஒரு என்ன சொல்கிற சின்ன சின்ன அட்வைஸாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வாழ்த்துக்கள்.